ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் ஸ்குவாடை பிசிசிஐ அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. வெளியான ஸ்குவாட் எப்படி இருக்குது, யார் யார் எப்பப்போ மோத போகிறா, சிஎஸ்கே அணி நீண்ட வருடத்துக்கு பிறகு ஆர்சிபி கூடயும் மும்பை கூடயும் இரண்டு முறை மோத போகிறாங்க. ஸோ இந்த ஸ்குவாட் யாருக்கு சாதகமாக இருக்குது, ஸோ எப்போ பிளே ஆஃப் நடக்க போகுது, எப்போ ஐபிஎல் ஃபைனல் நடக்க போகுது அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் ஸ்குவாடை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஐபிஎல் பிடிக்கிற இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃபேவரட் ஐபிஎல் பிளேயர் யார், உங்களுடைய ஃபேவரட் ஐபிஎல் அணி எது அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் மேட்ச்சில் முதல் மேட்சாக மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி கொல்கத்தாவில் கோலாகலமாக தொடங்க போகுது. ஏன்னா கொல்கத்தா அணி போன வருடம் கோப்பையை வெற்றி பெற்றதுனால கொல்கத்தாக்கும் ஆர்சிபிக்கும் முதல் மேட்ச் போட்டிருக்காங்க. இந்த மேட்ச் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு கொல்கத்தாவில் கோலாகலமாக நடக்க போகுது. ஸோ ரெண்டு எதிரின்னு பார்க்கக்கூடிய கேகேஆரும் ஆர்சிபியும் இந்த மேட்ச்சில் மோதுறாங்க. இரண்டாவது மேட்ச் ஞாயிற்றுக்கிழமை மூணு முப்பது மணிக்கு ஹைதராபாத்தில் ஆர்ஆரும் எஸ்ஆர்ஹெச்சும் மோதுறாங்க. இந்த மேட்ச் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஹைதராபாத்தில் நடக்குது. மூன்றாவது மேட்ச் அதே ஞாயிற்றுக்கிழமை ஏழு முப்பது மணிக்கு நம்ம சென்னையில் சிஎஸ்கேவும் மும்பையும் மோதுறாங்க. இந்த மேட்சை தான் முதல் மேட்சாக போட்டிருக்கணும், ஆனால் மூன்றாவது மேட்சாக போட்டிருக்காங்க. ஸோ முதல் இரண்டு மேட்சை விட இந்த மேட்சுக்கு தான் தற்போது எதிர்பார்ப்பு எகிரி இருக்குது. ஐந்து முறை கோப்பையை வெற்றி பெற்ற ரெண்டு அணியும் சென்னை சேப்பாக்கத்தில் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி மோதுறாங்க. ஸோ ஒரு வேறு லெவல் போட்டியாக இந்த போட்டி இருக்க போகுது. அதே போல் மும்பை அணி பயங்கர மாசாக நாங்கள் தாண்டா ஆண்ட பரம்பரைன்னு பயங்கர மாசாக அஞ்சு கோப்பையை ரெண்டு ரெண்டு அணியும் வந்து கெத்தாக வாங்கிட்டு இந்த மேட்சை மோத போகிறோன்னு சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இது வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அடுத்ததாக நாலாவது மேட்ச்சில் எல்எஸ்டியும் டெல்லியும் மோதுறாங்க. இந்த மேட்ச் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி வைசாக்கில் இந்திய நேரப்படி இரவு ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. அஞ்சாவது மேட்ச்சில் குஜராத்தும் பஞ்சாப்பும் மோதுறாங்க. இந்த மேட்ச் அகமதாபாத் மைதானத்தில் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்குது. அடுத்தது ஆறாவது மேட்ச் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது. இந்த மேட்ச் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு கவுகாத்தி மைதானத்தில் நடக்குது. இந்த மேட்ச்சில் கேகேஆரும் ஆர்ஆரும் மோதுறாங்க. அடுத்ததாக ஏழாவது மேட்ச்சில் ஹைதராபாத்தும் எல்எஸ்ஜியும் ஹைதராபாத் மைதானத்தில் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி மோதுறாங்க. அடுத்ததாக ஐபிஎல் எட்டாவது மேட்ச்சில் சிஎஸ்கேவும் ஆர்சிபியும் சென்னை சேப்பாக்கத்தில் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி மோதுறாங்க. இந்த போட்டிக்காக தான் சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி ரசிகர்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணாங்க. ஏன்னா போன இறுதி லீக் மேட்ச்சில் சிஎஸ்கே அணியை ஆர்சிபி வீழ்த்தி பிளே ஆஃப் போனாங்க. சிஎஸ்கே அணியுடைய பிளே ஆஃப் கனவு பறிக்கப்பட்டது. இதனால் ஆர்சிபி ரசிகர்கள் சிஎஸ்கே ரசிகர்களை சிஎஸ்கே அணியை கலாச்சாங்க. இதுக்கு பதிலடி தர வகையில் சிஎஸ்கே அணி சென்னை சேப்பாக்கத்தில் ஆர்சிபி அணியை வீழ்த்துவாங்களா, இல்லை ஆர்சிபி அணி சென்னை சேப்பாக்கத்தில் சிஎஸ்கே வீழ்த்துமா அப்படிங்கிற ஒரு கிளாஸ் பயங்கர கிளாஸாக இருக்க போகுது. அடுத்ததாக ஒன்பதாவது மேட்ச்சில் ஜிடியும் மும்பையும் அகமதாபாத் மைதானத்தில் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மோத போகிறாங்க. அடுத்ததாக பத்தாவது மேட்ச் வைசாக்கில் நடக்க போகுது. இந்த மேட்ச் மார்ச் முப்பதாம் தேதி நடக்குது. இந்த மேட்ச்சில் டெல்லியும் எஸ்ஆர்ஹெச் அணியும் மோத போகிறாங்க. அடுத்ததாக ஐபிஎல் பதினோராவது மேட்ச் மார்ச் முப்பதாம் தேதி நடக்குது. இந்த மேட்ச்சில் ஆர்ஆரும் சிஎஸ்கேவும் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு கவுகாத்தி மைதானத்தில் மோத போகிறாங்க. அடுத்ததாக மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி மும்பை மைதானத்தில் மும்பையும் கொல்கத்தாவும் மோதுறாங்க.
இந்த மேட்ச் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. அடுத்ததாக ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு லக்னோ மைதானத்தில் லக்னோவும் பஞ்சாப்பும் மோதுறாங்க. இந்த மேட்ச் ஏப்ரல் ஒன்றாம் தேதி இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. அடுத்ததாக ஏப்ரல் இரண்டாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு பெங்களூர் மைதானத்தில் பெங்களூரும் குஜராத்தும் மோதுறாங்க. அடுத்ததாக பதினைந்தாவது மேட்ச்சில் கொல்கத்தாவும் எஸ்ஆர்ஹெச்சும் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு கொல்கத்தா மைதானத்தில் ஏப்ரல் மூன்றாம் தேதி மோத போகிறாங்க. ஏப்ரல் நாலாம் தேதி லக்னோவும் மும்பையும் லக்னோ மைதானத்தில் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு மோத போகிறாங்க. ஏப்ரல் ஐந்தாம் தேதி பதினேழாவது மேட்ச்சில் சிஎஸ்கேவும் டெல்லியும் சென்னை மைதானத்தில் இந்திய நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு முப்பது மணிக்கு சிஎஸ்கேவும் டெல்லி அணியும் சென்னை மைதானத்தில் மோதுறாங்க. பஞ்சாப்பும் ஆர்ஆரும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு நியூ கவுகாத்தி மைதானத்தில் மோதுறாங்க. பத்தொன்பதாவது மேட்ச்சில் கொல்கத்தாவும் லக்னோவும் ஏப்ரல் ஆறாம் தேதி மூணு முப்பது மணிக்கு கொல்கத்தா மைதானத்தில் மோதுறாங்க. இருபதாவது மேட்ச் ஏப்ரல் ஆறாம் தேதி ஹைதராபாத் மைதானத்தில் நடக்குது. இந்த மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச்சும் குஜராத்தும் ஏழு முப்பது மணிக்கு மோதுறாங்க. அதுதான் இருபத்தி ஒன்றாவது மேட்ச்சில் மும்பையும் ஆர்சிபியும் ஏப்ரல் ஏழாம் தேதி மும்பை மைதானத்தில் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு மோதுறாங்க. இந்த போட்டி விராட் கோலி விசஸ் ரோஹித், மும்பை விசஸ் ஆர்சிபின்னு ஒரு களை கட்டக்கூடிய ஒரு போட்டியாக மும்பை மைதானத்தில் நடக்குது. அடுத்த மேட்ச் நியூ கவுகாத்தி மைதானத்தில் சிஎஸ்கே கூட பஞ்சாப் மோதுறாங்க. இந்த மேட்ச் ஏப்ரல் எட்டாம் தேதி இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு நடக்குது. அடுத்ததாக ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அகமதாபாத் மைதானத்தில் குஜராத்தும் ஆர்ஆரும் மோதுறாங்க. இந்த மேட்ச் அகமதாபாத் மைதானத்தில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நடக்குது. அடுத்ததாக இருபத்தி நாலாவது மேட்ச்சில் ஆர்சிபியும் டெல்லி அணியும் மோதுறாங்க. இந்த மேட்ச் பெங்களூர் மைதானத்தில் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி நடக்குது. அடுத்ததாக சென்னை மைதானத்தில் இருபத்தி ஐந்தாவது போட்டியாக சிஎஸ்கே விசஸ் கொல்கத்தா மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி நடக்குது. இருபத்தி ஆறாவது மேட்ச்சில் லக்னோ அணி லக்னோ மைதானத்தில் குஜராத் கூட மோதுறாங்க. இந்த மேட்ச் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நடக்குது. இருபத்தி ஏழாவது மேட்ச் ஹைதராபாத்தில் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நடக்குது. இந்த மேட்ச்சில் ஹைதராபாத்தும் பஞ்சாப்பும் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி மோதுறாங்க. அடுத்ததாக இருபத்தி எட்டாவது மேட்ச் ஜெய்ப்பூரில் ஏப்ரல் பதிமூணாம் தேதி நடக்குது. இந்த மேட்ச்சில் ஆர்சிபியும் ஆர்ஆரும் இந்திய நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை மூணு முப்பது மணிக்கு மோதுறாங்க. அதே நாள் அப்போ மும்பையும் டெல்லியும் டெல்லி மைதானத்தில் ஏப்ரல் பதிமூணாம் தேதி இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு மோதுறாங்க. அடுத்ததாக முப்பதாவது மேட்ச் ஏப்ரல் பதினாலாம் தேதி நடக்குது. இந்த மேட்ச் லக்னோ மைதானத்தில் நடக்குது. இந்த மேட்ச்சில் சிஎஸ்கேவும் லக்னோவும் ஏப்ரல் பதினாலாம் தேதி விளையாட போகிறாங்க. அடுத்ததாக கொல்கத்தாவும் பஞ்சாப்பும் ஏப்ரல் பாஞ்சாம் தேதி நியூ கவுகாத்தி மைதானத்தில் ஏழு முப்பது மணிக்கு முப்பத்தி ஓராவது மேட்ச்சில் மோத போகிறாங்க. அடுத்ததாக முப்பத்தி ரெண்டாவது மேட்ச் டெல்லியில் நடக்குது. இந்த மேட்ச் ஏப்ரல் பதினாறாம் தேதி இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு நடக்குது. டெல்லியும் ஆர்ஆரும் இந்த மேட்ச்சில் மோத போகிறாங்க. முப்பத்தி மூணாவது மேட்ச் மும்பை மைதானத்தில் நடக்குது. இந்த மேட்ச்சில் மும்பையும் எஸ்ஆர்ஹெச்சும் மோதுறாங்க. இந்த மேட்ச் ஏழு முப்பது மணிக்கு ஏப்ரல் பதினேழாம் தேதி நடக்குது. முப்பத்தி நாலாவது மேட்ச் பெங்களூர் மைதானத்தில் நடக்குது. இந்த மேட்ச் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு நடக்குது. இந்த மேட்ச்சில் ஆர்சிபியும் பஞ்சாப்பும் மோதுறாங்க. அடுத்ததாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மூணு முப்பது மணிக்கு டெல்லியும் குஜராத்தும் அகமதாபாத் மைதானத்தில் மோதுறாங்க. முப்பத்தி ஆறாவது மேட்ச் ஜெய்ப்பூர் மைதானத்தில் நடக்குது. இந்த மேட்சில் ஆர்ஆரும் லக்னோவும் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மோதுறாங்க. அடுத்ததான் நியூ கவுகாத்தி மைதானத்தில் முப்பத்தி ஏழாவது மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச் ஏப்ரல் இருபதாம் தேதி நடக்குது. இந்த மேட்சில் பஞ்சாப்பும் ஆர்சிபியும் மோதுறாங்க. அடுத்ததாக மும்பை மைதானத்தில் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு. அடுத்ததாக மூன்றாவது மேட்சில் மோதுன மும்பை சிஎஸ்கே மீண்டும் முப்பத்தி எட்டாவது மேட்ச்சில் மும்பை மைதானத்தில் மோதுறாங்க. இந்த மேட்ச் மும்பை மைதானத்தில் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஏப்ரல் இருபதாம் தேதி நடக்குது. ஸோ முதல் நாற்பது போட்டியிலேயே சிஎஸ்கேவும் மும்பையும் இரண்டு இரண்டு முறை மோதுறாங்க. அதில் சென்னையில் ஒரு முறையும் மும்பையில் ஒரு முறையும் மோதுறாங்க. ஸோ இந்த இரண்டு போட்டிக்கான எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருக்க போது. அடுத்ததாக இருபத்தி ஒன்பதாவது மேட்ச்சில் கொல்கத்தாவும் குஜராத்தும் கொல்கத்தா மைதானத்தில் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு மோதுறாங்க. அடுத்ததாக நாற்பதாவது மேட்ச் லக்னோ மைதானத்தில் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது. இந்த மேட்ச்சில் லக்னோவும் டெல்லியும் மோதுறாங்க. மும்பையும் எஸ்ஆர்ஹெச்சும் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி நாற்பத்தி ஒன்றாவது ஐபிஎல் மேட்ச்சில் மோதுறாங்க. இந்த மேட்ச் ஹைதராபாத் மைதானத்தில் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு நடக்குது. அடுத்ததாக நாற்பத்தி இரண்டாவது மேட்ச் பெங்களூர் மைதானத்தில் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி நடக்குது. இந்த மேட்ச்சில் பெங்களூரும் ஆர்ஆரும் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு மோதுறாங்க. நாற்பத்தி மூணாவது மேட்ச்சில் சிஎஸ்கேவும் எஸ்ஆர்ஹெச்சும் மோதுறாங்க. இந்த மேட்ச் சென்னை சேப்பாக்கத்தில் ஏப்ரல் இருபதாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு நடக்குது. அடுத்தது நாற்பத்தி நாலாவது மேட்ச் கொல்கத்தாவில் நடக்குது. இந்த மேட்ச் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது. இந்த மேட்ச்சில் கொல்கத்தாவும் பஞ்சாப்பும் இருபத்தி ஆறாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு மோதுறாங்க. அடுத்ததாக ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி நாற்பத்தி ஐந்தாவது மேட்ச் மும்பையில் நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் மும்பையும் லக்னோவும் இந்திய நேரப்படி மூன்று முப்பது மணிக்கு மோதுறாங்க. அடுத்ததான் நாற்பத்தி ஆறாவது மேட்ச் டெல்லியில் நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் டெல்லியும் ஆர்சிபியும் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி மோதுறாங்க. அடுத்ததாக நாற்பத்தி ஏழாவது மேட்ச் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஜெய்ப்பூரில் நடக்குது. இந்த மேட்ச்சில் குஜராத்தும் ஆர்ஆரும் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஜெய்ப்பூரில் மோதுறாங்க. அடுத்ததாக நாற்பத்தி எட்டாவது மேட்ச் டெல்லியில் நடக்குது. இந்த மேட்ச்சில் டெல்லியும் ஆர்சிபியும் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி மோதுறாங்க. அடுத்ததாக நாற்பத்தி ஏழாவது மேட்ச் ஜெய்ப்பூரில் நடக்குது. இந்த மேட்ச்சில் ஆர்ஆரும் குஜராத்தும் இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஜெய்ப்பூரில் மோதுறாங்க. நாற்பத்தி எட்டாவது மேட்ச் கொல்கத்தா விசஸ் டெல்லி மோதுறாங்க. இந்த மேட்ச் டெல்லி மைதானத்தில் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்திய நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. நாற்பத்தி ஒன்பதாவது மேட்ச்சில் சிஎஸ்கேவும் பஞ்சாப்பும் சென்னை சேப்பாக்கத்தில் ஏப்ரல் முப்பதாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு மோதுறாங்க. அடுத்தது ஐம்பதாவது மேட்ச் ஜெய்ப்பூரில் நடக்குது. இந்த மேட்ச்சில் ஆர்ஆரும் மும்பையும் மே ஒன்றாம் தேதி ஜெய்ப்பூர் மைதானத்தில் விளையாட போகிறாங்க. அடுத்ததாக மே இரண்டாம் தேதி குஜராத்தும் எஸ்ஆர்ஹெச்சும் அகமதாபாத் மைதானத்தில் ஏழு முப்பது மணிக்கு விளையாட போகிறாங்க. ஐம்பத்தி இரண்டாவது மேட்ச்சில் சிஎஸ்கேவும் ஆர்சிபியும் மே மூன்றாம் தேதி மீண்டும் மோதுறாங்க. இந்த மேட்ச் பெங்களூர் மைதானத்தில் நடக்குது. இதே பெங்களூர் மைதானத்தில் தான் ஆர்சிபி அணி சிஎஸ்கே அணியை வீழ்த்தி சிஎஸ்கே அணி போனவரோட பிளே ஆஃப் போகாமல் தடுத்தாங்க. ஸோ இந்த மேட்சில் பதிலடி தர வகையில் சிஎஸ்கே அணி விளையாடுவாங்க. சிஎஸ்கே ரசிகர்களிடையே இந்த போட்டிக்கான எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருக்கும். ஐம்பத்தி மூணாவது மேட்ச் கொல்கத்தாவில் மே நான்காம் தேதி கொல்கத்தா விசஸ் ஆர்ஆர் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே இந்திய நேரப்படி மாலை மூணு முப்பது மணிக்கு நடக்க போகுது. ஐம்பத்தி நாலாவது மேட்ச் தர்மசாலா மைதானத்தில் பஞ்சாப் விசஸ் லக்னோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே மே நான்காம் தேதி நடக்க போகுது. ஐம்பத்தி ஐந்தாவது மேட்ச் ஹைதராபாத் மைதானத்தில் எஸ்ஆர்ஹெச் விசஸ் டெல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. ஐம்பத்தி ஆறாவது மேட்ச் மும்பை விசஸ் குஜராத் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே மும்பை மைதானத்தில் ஏழு முப்பது மணிக்கு மே ஆறாம் தேதி நடக்க போகுது. ஐம்பத்தி ஏழாவது மேட்ச் கொல்கத்தா மைதானத்தில் சிஎஸ்கே விசஸ் கொல்கத்தா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே மே ஏழாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. ஐம்பத்தி எட்டாவது மேட்ச் தர்மசாலா மைதானத்தில் மே எட்டாம் தேதி பஞ்சாப் விசஸ் டெல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே மே எட்டாம் தேதி நடக்க போகுது. ஐம்பத்தி ஒன்பதாவது மேட்ச் லக்னோவில் நடக்குது. லக்னோ விசஸ் ஆர்சிபி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே நடக்க போகிற இந்த மேட்ச் மே ஒன்பதாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. அறுபதாவது மேட்ச் ஹைதராபாத் மைதானத்தில் ஹைதராபாத் விசஸ் கொல்கத்தா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே மே பத்தாம் தேதி நடக்க போகுது. அறுபத்தி ஒன்றாவது மேட்ச் தர்மசாலா மைதானத்தில் மே பதினொன்றாம் தேதி பஞ்சாப் விசஸ் மும்பை இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே நடக்க போகுது. அறுபத்தி இரண்டாவது மேட்ச் டெல்லி மைதானத்தில் மே பதினொன்றாம் தேதி டெல்லி விசஸ் குஜராத் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. அறுபத்தி மூணாவது மேட்ச் சென்னையில் சென்னை விசஸ் ஆர்ஆர் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே மே பன்னெண்டாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. அறுபத்தி நாலாவது மேட்ச் பெங்களூர் மைதானத்தில் பெங்களூர் விசஸ் எஸ்ஆர்ஹெச் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே மே பதிமூணாம் தேதி ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. அறுபத்தி ஐந்தாவது மேட்ச் அகமதாபாத் மைதானத்தில் அகமதாபாத் விசஸ் லக்னோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே மே பதினாறாம் தேதி நடக்க போகுது. அதுதான் அறுபத்தி ஆறாவது மேட்ச் மும்பையுடைய கடைசி லீக் போட்டியாக டெல்லி கூட மும்பை மைதானத்தில் ஏழு முப்பது மணிக்கு விளையாட போகிறாங்க. இந்த ஷெடியூலில் மும்பையுடைய கடைசி மேட்ச் இதுதான். அடுத்ததாக அறுபத்தி ஏழாவது மேட்ச் ஜெய்ப்பூரில் ஆர்ஆர் விசஸ் பஞ்சாப் விளையாட போகிறாங்க. இந்த மேட்ச் மே பதினாறாம் தேதி நடக்க போகுது. அடுத்ததாக அறுபத்தி எட்டாவது மேட்ச் கேகேஆர் மற்றும் ஆர்சிபியுடைய இறுதி லீக் மேட்சாக பெங்களூர் மைதானத்தில் நடக்க போகுது. மே பதினேழாம் தேதி நடக்க போகிற இந்த மேட்சில் ஆர்சிபி கொல்கத்தா மோதுறாங்க. சிஎஸ்கேவுடைய கடைசி லீக் போட்டியாக இந்த அறுபத்தி ஒன்பதாவது மேட்ச்சில் குஜராத் கூட மூணு முப்பது மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை மே பதினெட்டாம் தேதி குஜராத் கூட சிஎஸ்கே அவங்களுடைய இறுதி லீக் போட்டியை இந்த ஷெடியூலில் விளையாட போகிறாங்க. கடைசி போட்டியை எழுபதாவது போட்டியில் லக்னோவும் எஸ்ஆர்ஹெச்சும் லக்னோ மைதானத்தில் மே பதினெட்டாம் தேதி விளையாட போகிறாங்க. ஸோ எழுபது போட்டிகளையும் விளையாண்டு பாயிண்ட் டேபிள் முதல் நான்கு இடம் பிடிக்கிற அணி பிளே ஆஃபுக்கு தகுதியாவாங்க. அதில் முதல் இரண்டு இடம் பிடிக்கிற அணி குவாலிஃபயர் ஒன்ல மோதுவாங்க. இந்த குவாலிஃபயர் ஒன் வருகின்ற மே இருபதாம் தேதி அகமதாபாத் மைதானத்தில் நடக்க போகுது. ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. அடுத்ததாக குவாலிஃபயர் டூவில் மூன்றாவது நான்காவது இடம் பிடிச்ச அணி விளையாடுவாங்க. இந்த மேட்ச் கொல்கத்தா மைதானத்தில் வருகின்ற மே இருபத்தி மூணாம் தேதி நடக்க போகுது. அடுத்ததாக குவாலிஃபயர் ஒன்னில் தோத்த அணியும் குவாலிஃபயர் டூவில் ஜெயிச்ச அணியும் எலிமினேட்டரில் விளையாடுவாங்க. இந்த எலிமினேட்டர் மேட்ச் மே இருபத்தி ஒன்றாம் தேதி அகமதாபாத் மைதானத்தில் நடக்க போகுது. ஏழு முப்பது மணிக்கு நடக்க போகுது. அடுத்ததாக மே இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏழு முப்பது மணிக்கு ஃபைனல் மேட்ச் கொல்கத்தா மைதானத்தில் நடக்க போகுது. இந்த ஃபைனல் மேட்ச்சில் குவாலிஃபயர் ஒன்றில் ஜெயிச்சு ஃபைனலுக்கு வந்த அணியும் எலிமினேட்டரில் ஜெயிச்சு ஃபைனலுக்கு வந்த இரண்டு அணியும் மோதுவாங்க. இந்த இரண்டில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோப்பையை தட்டி பறிப்பாங்க. மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஷெடியூலில் சிஎஸ்கே அணி மும்பை கூட இரண்டு முறையும் ஆர்சிபி கூட இரண்டு முறையும் மோதுற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அதே போல் போன வருடம் அரையிறுதியில் தோத்த ஹைதராபாத் ஜெயிச்ச கொல்கத்தா மைதானத்தில் குவாலிஃபயர் மற்றும் பிளே ஆஃப் தொடர்களை நடத்த போகிறாங்க. ஃபைனல் போன வருடம் கோப்பையை ஜெயிச்ச கொல்கத்தாவில் நடக்க போகுது. இதனால் எஸ்ஆர்ஹெச் கொல்கத்தாக்கு இது சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஷெடியூல் வெளியாக இருக்குது. ஸோ ஐபிஎல் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி மே இருபத்தைந்தாம் தேதி வரையும் நடக்க போகுது. இதுக்காக எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? உங்களுக்கு பிடிச்ச அணி இந்த வருடம் கோப்பையை வெற்றி பெறுமா அப்படிங்கிற கருத்தை காமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.